பல நோயாளிகள் தன்னுடைய நோய்கள் தீர வேண்டும் என்பதற்காக ஐயப்பனை வேண்டிட்டு மணி கட்டுகிற வைபவம் இன்றைக்கும் அங்கே இருக்கு. ஆனால் அங்கே நம்ம சாமிமார்கள் பண்ற தப்பு என்ன தெரியுமா? யாரோ கட்டிட்டு போன மணியை இவங்க பிடிங்கிட்டு வந்துடுவாங்க. பண்ணவே கூடாது. நான் வந்து பல குருசாமிகளிடம் கேட்டு தெளிந்த விஷயம் இது. மணிமண்டபத்தில் கட்டுற மணியை இப்போ நான் வந்து ஒரு கோரிக்கைக்காக கட்டுறேன்னு வைங்க. எனக்கு எங்கள் எங்கள் வீட்டில் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, அவருக்கு நோய் குணமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணியை கொண்டு போய் நான் கட்டுறேன். இந்த மணியை நீ வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தேன்னு வை, நான் கட்டின கோரிக்கை என்ன? நோய் குணமாக வேண்டும் என்று. அப்போது யாரோ ஒருத்தர் யாரோ ஒரு கோரிக்கையோடு ஏதோ ஒரு கோரிக்கையோடு கட்டியிருக்கிற மணியை நீ உன் வீட்டுக்கு எடுத்துன்னு வரக்கூடாது. நீ வீட்டுக்கு எடுத்துன்னு வரணும்னு தோணித்து அப்படின்னு வச்சுப்போம். அதுக்கு நீ என்ன பண்ணலாம், நீங்கள் வீட்டிலேருந்து ஒரு மணியை எடுத்துன்னு போய் அந்த மணிமண்டபத்தில் வச்சு ஒரு நூற்றி எட்டு சரணம் சொல்லி நல்லா பிரார்த்தனை பண்ணி, ஐயப்பா இந்த மணியை நான் எடுத்துன்னு போகிறேன் பிரசாதமாக, இதை என் வீட்டில் போய் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு அனுமதி பெற்று நீங்கள் எடுத்துன்னு வரலாம். அது தப்பு இல்லை. ஆனால் வேறு யாரோ கட்டிய மணியை நீங்கள் கழற்றி கொண்டு வந்து வீட்டில் வைப்பது தவறு என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை நான் உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன்.